படித்தால்தான் சம்பாதிக்க முடியுமா? இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. அதே போல் நல்ல பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும், நாளைக்கு ஒரு ஸ்டேட்டஸாக வரணும் அப்படிங்கிற பெற்றோர்கள், அதாவது தாய் தகப்பனுக்கு அந்த ஆர்வம் ரொம்ப இருக்குது. என் பிள்ளைக்கு என்ன கல்வி வரும், என்ன படிப்பு படிப்பான், என்ன படிப்பு படித்தா அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும், இப்படி பல கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து ப்ளஸ் ஒனில் வந்து இப்போது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சயின்ஸ் குரூப் எடுத்துட்டோம், கண்டிப்பாக இவருக்கு நீட்டில் தேர்வடைஞ்சிருவாரா, மருத்துவம் கிடைக்குமா, அல்லது இன்ஜினியரிங் காலேஜுக்கு தான் போவாரா, இப்படி ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற நிர்வாகத்துறை படிப்புகள் கிடைக்குமா, அல்லது என் பிள்ளைக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, இப்படி எண்ணற்ற கேள்விகளோடு அதே மாதிரி இவங்க வந்து கல்வி நிறுவனங்களையும் கால் கடுக்க காத்திருந்து பல லட்சங்களை செலவழித்து கண்டிப்பாக பிள்ளைகளை ஒரு என்ன செய்கிறாங்க, நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதற்கான நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை நிறைய தியாகம் செய்கிறாங்க பெற்றோர்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் குழந்தைகள் வந்து நல்ல அவங்களுடைய கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு அஸ்ட்ராலஜி ரீதியாக ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய பேர் வந்து படித்தா தான் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், நாங்கள் சில குழந்தைகள்கிட்ட வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த படிக்கிற காலகட்டம் அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தில் சரியான தசை இருக்காது. அப்போது சரியான தசை இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு படிப்பு ஆர்வம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில பிள்ளைகள் படிக்கும், படித்ததை மறந்துடும். சில பிள்ளைகள் புஸ்தகத்தை எடுத்தாலே தூக்கம் வரும். அப்போது இந்த பிள்ளைகளெல்லாம் நாளைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வருவாங்களா அப்படிங்கிறத நிறைய பெற்றோர்கள் எங்கிட்ட வருவாங்க. சில குழந்தைகள் ஓரளவுக்கு இந்த ஸ்கூல் படிப்புலேயே வந்து, சார் படிக்க மாட்டேங்குது சார், என் பிள்ளைகள் வந்து நல்ல மார்க் எடுக்க மாட்டேங்குது சார், நான் என்ன சார், நாங்கள் கல்வி இல்லைன்னா நாளைக்கு எப்படி சார் வாழ முடியும் அப்படிம்பாங்க. சில பிள்ளைகள் எங்கள் குழந்தை 10th வரைக்கும் நல்லா படித்தது, 12th வரைக்கும் நல்லா படித்தது, இன்றைக்கி போய் அரியர் வச்சுருக்காங்க, டிஸ்கன்டினியூ பண்ணுறாங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி அவங்களுடைய கேள்விகள் வந்து பல. இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் சில குழந்தைகளை சொல்லுவேன், இந்த குழந்தைகளுக்கு படிக்கிற காலத்தில் படிப்பினுடைய வாசம் கொஞ்சம் கம்மி தான், படிப்பில் கொஞ்சம் மார்க்கு கம்மியாக தான் எடுப்பாங்க. சில குழந்தைகள் ஆவரேஜாக இது பண்ணி பாஸ் ஆனால் கூட போதும் சார். ஆனால் பின்னால் 22, 22, 23 வயசுக்கு மேலே படித்து முடிஞ்சவங்கள பார்த்தீங்கன்னா தசைகள் சூப்பராக இருக்கும். அப்போ இவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம், உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைகிறது, நல்ல திருமணம் அமைகிறது. அது பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும், சூப்பராக திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு தொழில் அமைப்பு அமைகிறதோ, அல்லது அவங்க ஒரு ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு ஒரு வேலையை பண்ணுறதோ, இதெல்லாம் சூப்பராக இருக்கும்னு ஜாதகத்தில் தெரிஞ்சுது அப்படின்னா நாங்கள் என்ன செய்வோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆவரேஜ் மதிப்பெண் எடுத்து கூட போகட்டும், அப்படிங்கிறத தைரியமாக அவங்களுக்கு நாங்கள் சொல்லி பல அவருடைய வாழ்க்கையில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், ஜோதிடங்கிற ஒளியை ஏற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சில குழந்தைகள் என்ன செய்வாங்க, சார் ஒரு ஆவரேஜ் படிப்பை கூட படிக்க மாட்டானோ, இதை தாண்டுவானா அப்படிங்கிறதே எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது சார். நாளைக்கு என்ன சார், எங்கள் குடும்பத்தில் சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் அவ்வளோ பேரும் படித்தவங்க, என் பிள்ளை மட்டும் இப்படி இருக்கேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. என் குடும்பத்தில் எல்லாருமே படிக்க என் பிள்ளைங்க இப்படி இருக்கே அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஆனாலும் நாங்கள் அந்த இடத்துல அந்த குழந்தைகளுக்கு 23, 24, 25 வயதுக்கு மேலே நல்ல உங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எந்திரிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல உடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா ஒன்றும் கவலைப்படாத சார். தைரியமாக படிப்பு டிஸ்கன்டினியூவாக தைரியமாக அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதாவது அவனுக்கு பிடிச்ச ஒரு வேலையில், அது தொழில் சார்ந்த வேலையில் போய் என்ன செய்யுங்க, இது பண்ணுங்கள். நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பைக் மெக்கானிக் கற்றுக்கலாம், கார் மெக்கானிக் கற்றுக்கலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல போய் வெளியில் போய் உட்காந்து ஒரு கம்ப்யூட்டரை கற்றுக்கிட்டு அதில் டிசைன் ஒர்க்கு பண்ணலாம். அடுத்தால கேட்ரிங், ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிட்டு, அதாவது கேட்ரிங் படித்து கேட்ரிங் வர்றவன் இருக்கிறான். ஒரு ஹோட்டலில் போய் வேலை பார்த்துட்டு கேட்ரிங்கில் பெரிய ஆளாகி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு பெரிய கல்யாண வீட்டுக்கே என்ன பெரிய ஆர்டர்கள் எடுக்கிறவனாக இருப்பான். ஒரே நேரத்தில் 5000 பேர் 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறவனாயிடுவான். அதே போல் நமக்கு இன்றைக்கி ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறான் அப்படின்னா ஒரு 25 வயசுக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட நம்ம 15 வயசில் அவன் படிப்பை விட்டுட்டு போய் ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷம் அனுபவத்தில் 25 வயசில் அவன் ஒரு தொழில் நிறுவனத்தை போட்டு அன்னைக்கு சொல்லுவான், என் கூட படித்தவன் கூட நல்ல வேலையில் இல்லை, நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், நல்ல தொழில் வச்சுருக்கிறேன், நான் படித்தவங்களுக்கு 4 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இருக்கிறேன். இப்படி நான் வந்து பல தொழில்கள் பண்ணக்கூடிய தொழிலதிபர்களாக மாறக்கூடிய இருக்காங்க. அதான் நம்ம வந்து ஒரு விஷயம்னா படிப்பில் வந்து நம்ம படிக்கிற காலகட்டத்திலே பார்த்தா கடைசி பெஞ்சில் உட்காந்தவன் தொழிலதிபராக இருப்பான். முன்னால் உள்ள பெஞ்சில் இருக்கிறவன் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து அவன்கிட்டே போய் அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவனை உருப்படாதவன் உருப்படாதவன் சொன்னவன்ட்ட போய் ஜாப் பார்க்குறவங்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டா? இது நம்ம ஜாதக ரீதியாக நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கணும். அப்படி ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போகணும். என் கூட என்கிட்ட வந்து ஒரு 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 பெற்றோர் வந்து கேட்டாங்க, என் பையன் வந்து 10th all fail ஆகுறான் அப்படின்னாங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் சார், சார் இதில் வந்து ஜெயிப்பானா, பப்ளிக்கில் ஜெயிப்பானா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏன்னா அவன் ஜாதகம் வந்து படிக்காட்டாலேருந்து பாஸ் பண்ணுவாங்கிற ஒரு ஜாதகம், அழகாக ஜெயிப்பான்னு. அதே மாதிரி 12th படித்தான் அவன் இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டால் பெரிய ஒரு இதில் வந்து ஒரு ஒரு படிப்பு படிக்கிறான். அங்கேயும் கூட வந்து அவன் வந்து படித்து மார்க் எடுக்கிறாங்கிறத விட எப்படியோ ஒரு வகையில் வந்து அதை வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, இதில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மார்க்கை எடுத்து அதில் ஜெயிச்சு அவன் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு நிர்வாகியாக இருக்கிறான், பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கிறான். இதெல்லாம் நாங்கள் வந்து 30 வருஷம் சர்வீஸில் பலருடைய படிப்பு, கல்வி இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து இருக்கோம். அதே போல் படித்தவர்கள் நிறைய பேர் வந்து சைன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம், படிக்கிற காலகட்டத்தில் அவருக்கு சூப்பர் தசை ஓடும், நல்ல குரு தசை ஓடும், புதன் தசை ஓடும். ஆனால் படித்து முடித்ததுக்கப்புறம் வந்து அந்த வேலைக்கு உண்டான தசை இல்லாமல் இருக்கும். அவன் படித்த படிப்புக்கு உண்டான வேலை தான் கிடைக்கணும், நான் இப்படிப்பட்ட வேலை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சரியான வேலைக்கு போகாமல் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, இருந்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை உடைய ஜாதகத்தையும் தெளிவாக பாருங்கள். அந்த ஜாதகத்தினுடைய வழிக்கு தகுந்தால உங்கள் பிள்ளைகளையும் சரியான ரூட்டில் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக விதியை வெல்வது கடினம்தான், ஆனால் விதியை வெல்ல முடியும் அப்படிங்கிறது மிகவும் அஸ்ட்ராலஜியுடைய விதி. அது தெரிஞ்சு விதி அப்படிங்கிறதே ஜோதிடம் தான். ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா விதி என்ற விஷயத்தை மெதுவாக வென்று நம்மளுக்கும் ஒரு பலம் கிடைக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெளிவுபடுத்திக்கிறோம். இதை மாதிரி பல வீடியோக்கள், அதுவும் என்னுடைய அனுபவ வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் பதிவிட விரும்புகிறேன். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா நான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.